ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் Theiveega Ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம Theiveega Ennangalல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, செவ்வாய்க்கிழமைகள்ல இந்த ஐந்து விஷயங்களை மறந்தும் செய்யக்கூடாது. அப்படி செய்தால் தீராத பண பிரச்சனை வரும். அந்த பணப்பிரச்சனை தீரவே தீராது. இதை பற்றி தான் இந்த பதிவில் தெளிவாக விரிவாக பார்க்க போறோம். அது என்ன அந்த ஐந்து விஷயங்கள், இதனுடைய கூடுதல் தகவல்களை இன்னைக்கு நம்ம இந்த பதிவில் விரிவாக பார்க்கலாம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். Theiveega Ennangal சேனலை இப்போதான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். பொதுவாகவே ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு விதமான விசேஷமான பலன்கள் இருக்கு. அந்த நாட்கள்ல சில விஷயங்களை செய்தால் நல்லது நடக்கும், சில விஷயங்களை செய்யாமல் இருந்தால் நமக்கு நல்லது. அந்த வகையில தான் செவ்வாய்க்கிழமையில சுப நிகழ்ச்சிகளை நம்ம வந்து செய்வோம். அதை தவிர்ப்பாங்களே தவிர அது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடான நாள். ஆனா இது யாருக்கும் தெரியறதில்ல. செவ்வாய்க்கிழமை அப்படின்றது செவ்வாய் பகவானுக்கு உரிய ஒரு நாள். அதே மாதிரி அம்பாள் வழிபாடுக்கு உரிய ஒரு நாள், murugan வழிபாட்டிற்கும் உரிய ஒரு உகந்த நாள் அப்படின்னு சொல்லலாம். அதனால இந்த நாட்கள்ல சில முக்கியமான விஷயங்களை தவிர்க்கணும் அப்படின்றது இருக்கு. அது என்னென்ன விஷயங்கள் அப்படின்றது பார்க்கலாம். பொதுவாகவே மங்களகரமான நாள் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய்க்கிழமையில சுபகாரியங்கள் நடத்துறதையும் புதியதாக ஏதாவது நீங்க துவங்க போறீங்கன்னா அதை வந்து தவிர்க்கிறதும் மக்கள் வந்து செய்துக்கிட்டு தான் இருக்காங்க. அதாவது இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நம்ம செய்ய வேணாம் அப்படின்னு நினைப்போம். செவ்வாய்க்கிழமை அப்படின்றது முருகப்பெருமானுக்கும் ஹனுமனுக்கும் உகந்த ஒரு நாள், செவ்வாய் கிரகத்திற்கும் உரிய ஒரு நாள்னு நான் உங்களுக்கு சொன்னேன். இந்த நாளில் ஹனுமனை மனதார வழிபாடு பண்ணுங்க, எல்லா கஷ்டங்களும் நீங்கும், நல்லது நடக்க ஆரம்பிக்கும். அடுத்தது முருகப்பெருமானை வழிபாடு செய்யறதுனால உங்களுக்கு குடும்பத்தில் இருக்கக்கூடிய சண்டைகள் நீங்கும், துன்பங்கள் நீங்கும். செவ்வாய்க்கிழமையில துர்க்கையை ராகு காலத்துல வழிபாடு செய்தீங்கன்னா திருமணத்தடை நீங்கும், வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பங்கள் தீமைகள் எதுவாக இருந்தாலும் போகும். இந்த நாள்ல விரதம் இருந்தும் வழிபாடும் பண்ணலாம். சரி, சில செயல்களை செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு செய்யக்கூடாது அப்படின்னு சொன்னேன்ல, அது என்னென்ன விஷயங்கள் அப்படின்றத இப்பொழுது ஒவ்வொன்றாக பார்த்துடலாம். என்னென்ன விஷயங்களை செய்தால் நல்லது, எந்த இறைவனை வழிபாடு பண்ணணும் அப்படின்றத பார்த்தோம். இப்போ செய்யக்கூடாத ஐந்து விஷயங்கள் என்ன அப்படின்றத பார்த்துடலாம். செவ்வாய்க்கிழமையன்று கூர்மையான பொருட்களை வாங்கக்கூடாது. அதாவது கத்தி, கத்திரிக்கோள், ஊசி இந்த மாதிரியான கூர்மையான பொருட்களை செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வாங்குவதை தவிர்த்துட்டிங்கன்னா நல்லது. இந்த பொருட்களை நம்ம வாங்குறதுனால நம்ம குடும்பத்திற்கு சண்டைகள் இது அதிகப்படுத்தும், இது நிதி இழப்பிற்கும் வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது பொருளாதார பிரச்சனை ஏற்படும் குடும்பத்தில் அப்படின்றதுனால இந்த பொருட்களை வாங்க வேண்டாம். அடுத்தது இரண்டாவது, கருப்பு நிற ஆடைகளை நீங்கள் அணியக்கூடாது செவ்வாய்க்கிழமைகளில். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு சிவப்பு அணியலாம், இளம் சிவப்பு, காவி நிற ஆடைகளை நீங்கள் அணிஞ்சிங்கன்னா போட்டிங்கன்னா மங்களகரமாக இருக்கும். இந்த நாளில் கருப்பு நிற ஆடைகளை நீங்கள் தவிர்த்துக்கோங்க. ஏன்னா இது செவ்வாய் கிரகத்தினுடைய கோபத்தை அதிகரிக்கும். இதனால் நமக்கு பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை வரவழைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மூன்றாவதாக, நீங்கள் பணம் கொடுக்கறது வாங்கிறது இந்த நாட்களில் செய்ய வேணாம். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு கடன் வாங்கவோ கடனை நீங்கள் கொடுத்தீங்கன்னா நல்லது. அந்த நாளில் கடன் வாங்கினீங்கன்னா அதை திருப்பி செலுத்தும் பொழுது நமக்கு செலுத்துவதற்குண்டான வாய்ப்புகள் அமையாது. கடன் கொடுத்தா அந்த பணத்தை திரும்ப வாங்குறது ரொம்ப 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 போராட்டமாக இருக்கும். அதனால் கடனை கொடுக்காதீங்க. கடன் அடைக்க போகிறீங்க அப்படின்னா அதை செய்யலாம், கடனை கொடுக்க வேண்டாம். அடுத்தது நான்காவது, அசைவம் சாப்பிட வேண்டாம் செவ்வாய்க்கிழமைகளில். அசைவம், மது இந்த மாதிரியான பழக்கங்கள் செவ்வாய்க்கிழமையில இருக்கக்கூடாது. இது கடுமையான பாதிப்புகளை ஏற்படுத்தும். அதே மாதிரி நம்ம குடும்பத்திற்கு துரதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தும் அப்படின்றதுனால இந்த விஷயங்களை செய்யாதீங்க. அடுத்தது முக்கியமாக பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு எந்த ஒரு முதலீடுகளும் செய்ய வேண்டாம். முதலீடுகள் போட போறீங்கன்னா இந்த நாளில் செய்ய வேணாம். ஏன்னா இந்த நாளில் எங்கே பணம் முதலீடு செய்தாலும் அது மங்களகரமாக பார்க்கப்படுறதில்ல. அதனால் இது பாதகமான விளைவுகளை தான் ஏற்படுத்தும். அதனால் இந்த விஷயங்களை செய்யாதீங்க. கூடுதலாக சில விஷயங்களை சொல்கிறேன், நீங்கள் அதை பார்த்துக்கோங்க. செவ்வாய்க்கிழமைகளில் சண்டைகள் போட வேண்டாம். எந்த நாட்கள்லையும் சண்டைகள் போடாமல் இருந்தால் நல்லது. முக்கியமாக செவ்வாய்க்கிழமைகளில் சண்டைகளை போடுறத தவிர்த்துக்கோங்க. இந்த நாளில் ஏதாவது தகராறு, சண்டைகள் அதெல்லாம் ஏற்படுத்துனீங்கன்னா கடுமையான பாதிப்புகள் ஏற்படும். அந்த பாதிப்பிலிருந்து நம்மளால் வெளியவே வர முடியாது. அடுத்தது, நீங்கள் செவ்வாய்க்கிழமைகளில் அன்னைக்கு மேற்கு, வடக்கு இல்லைன்னா வடமேற்கு திசைகளில் பயணம் செய்கிறத தவிர்த்துக்கோங்க. ரொம்ப நம்மளால் முடியலை, நான் போய் தான் ஆகணும்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், விநாயகரை சுற்றி வந்து விட்டு ஒரு தேங்காய் உடைச்சிட்டு கிளம்புங்க. தவிர்க்க முடியாத பட்சத்தில் இதை செய்யுங்க. அப்படி இல்லைன்னா வீட்டிலிருந்து கிளம்பும் பொழுது வெல்லம் சிறிதளவு வாயில் போட்டுட்டு கிளம்புங்க. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு இந்த திசைகளில் பயணம் செய்கிறத தவிர்த்துக்கோங்க. அடுத்தது முக்கியமாக செவ்வாய்க்கிழமைகளில் நீங்கள் கல்லுப்பு அடுத்தவர்களுக்கு தானம் கொடுப்பது, வீட்டில் இருக்கின்ற ஊசியை நீங்கள் கொடுப்பது, தயிர், பால், நெய் இதெல்லாம் அடுத்தவர்களுக்கு கொடுப்பது அப்படின்றது முக்கியமாக செவ்வாய்க்கிழமைகளில் இருக்கக்கூடாது. இது வெள்ளிக்கிழமைகள்லேயும் இல்லாமல் இருந்தால் நல்லது. இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் கொஞ்ச நேரத்துக்கு பயன்படுத்திட்டு தரேன் அப்படின்னு கேட்டால் கூட அதை நீங்கள் தர வேணாம். ஏன்னா உங்களுக்கும் அவர்களுக்கும் உண்டான அந்த நட்புறவு அப்படின்றது இதன் மூலமாக கெடும். சில கூர்மையான ஆயுதங்களை நம்ம வெளியே கொடுக்கும் பொழுது, மகாலட்சுமியினுடைய அருளை பெற்று சில பொருட்களை கொடுக்கும் பொழுது அது நமக்கு இழக்க நேரிடும். அதனால தான் இந்த விஷயங்களை முக்கியமாக செவ்வாய்க்கிழமைகளில் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க பெரியவங்க.
மங்களகரமான ஒரு நாள் அப்படின்றதுனால சில விஷயங்களை செய்யறதும் சில விஷயங்களை செய்யாமல் இருப்பதும் நமக்கும் நம்ம குடும்பத்திற்கும் நல்லது. இதன் மூலமாக பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவும் வராது. குடும்பம் சுபிக்ஷமாக இருக்கும். செல்வ வளத்தோடு நம்ம இருப்போம். முக்கியமாக சனிக்கிழமைகள்லையும் இந்த மாதிரி சில ஐந்து விஷயங்களை செய்யக்கூடாது. அது என்னென்ன விஷயங்கள் அப்படின்றது ஏற்கனவே நம்ம சேனலில் Theiveega Ennangalல பதிவு கொடுத்துருக்கேன். இது வரைக்கும் பார்க்கலனா அதையும் பார்த்து பயன்பெறுங்கள். வாழ்க வளமுடன். இன்றைக்கி நான் கொடுத்த இந்த பதிவு உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். Theiveega Ennangalல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்குது, தவறாமல் பாருங்கள். இன்னும் நீங்கள் Theiveega Ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டன் இருக்குது. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.